நீங்க பாத்தீங்கன்னா கோவிட் டைம்ல கூட ஒரு வரி அதிகரிப்பு செய்ய விடல எங்களை. அதே மாதிரி வரி குறைப்புக்கு என்னென்ன பண்ண முடியும்ன்றதை யோசிங்க, சிம்பிளிஃபை பண்ணுங்க. வியாபாரத்துல இருக்கிறவங்க சின்ன மக்கள், யாரோட ஆதரவும் இல்லாம அவங்க அவங்க தொழிலை பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது. அவங்க இல்லைன்னா கிராமப்புறத்துல போய் ஒரு பொருள் சேராது அப்படின்னு எப்பொழுதும் வியாபாரிகளை பத்தி நல்ல ஒரு நோக்கத்துடன் அவங்களுக்கு அவங்க குடும்ப உறுப்பினர் போல பேசக்கூடியவர் பாரத பிரதமர். இந்த ஒரு வருஷத்தை கணக்குல எடுத்துக்கிட்டீங்கன்னா இன்கம் டாக்ஸ்ல 12 லட்சம் வரைக்கும் உங்களோட சம்பளம் வந்துச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை அப்படிங்கறத கிளியரா பண்ணி விட்ட சொன்னார். நடுவுல சில அதிகாரிகள் சொன்னாங்க, இல்ல ஒரேடியா வருமானம் குறைஞ்சிருமோ என்னவோ அதனால வானாங்க. இப்ப 7.5 லட்சம், 7.75 வரைக்கும் கிட்டத்தட்ட கொடுத்துட்டோம். 7.76 lakhs வரைக்கும் வரி இல்லாம பண்ணிட்டோம். நீங்க அத சரி 8 லட்சம் பண்ணுங்க. சில பேர் சொன்னாங்க, இல்லைங்க போனா போறது 9 பண்ணிடுங்க. சில பேர் எதிர்கட்சியில இருந்து ஸ்பெகுலேட் பண்ணாங்க, அதாவது இவ்வளவுதான் இருக்குங்க, இதுக்கு மேல பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு 10 லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்கன்னு. எல்லார் சொல்றதையும் கேட்டுக்கிட்டார். எனக்கு ஒரே வரியில சொன்னார், 12 லட்சம் பண்ணு. மாதத்துக்கு 1 லட்சம் சம்பாத்தியம் இன்னைக்கு தேதிக்கு என்ன கிடைக்கும்? பிள்ளைங்களை வளர்ப்பாங்களா, பெரியவர்களை பார்த்துப்பாங்களா, இல்ல அவங்களுக்கு அவங்களோட துணிமணிகளை வாங்குறதுக்கு போதுமா, வாடகை கொடுக்கறதுக்கு போதுமா? அவர் ஏதோ அவர் ஒரு கிரகஸ்தர் மாதிரி, கிரகஸ்தர்னா குடும்பத்தை நடத்தக்கூடியவர் மாதிரி ஒண்ணு ஒண்ணு எடுத்து சொன்னார். எடுத்து சொல்லி 1 லட்சத்துல அவங்களால என்ன பண்ண முடியுமா, அதனால 12 லட்சம், அந்த 1 லட்சம் மாதம் சம்பாத்தியத்துக்கு வரி மொத்தமா விலக்கம் கொடுக்கணும் அப்படின்னு. அது இந்த வருஷம் பிப்ரவரி 1ஆம் தேதி நடந்துச்சு. அதோடு இல்லாம ஜூலை பட்ஜெட், அதுக்கு முன்னாடி 2024 எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு ஜூலைல முழு பட்ஜெட் கொடுத்த போதே புதுசா இன்கம் டாக்ஸ் ஆக்ட் எடுத்துட்டு வரோம், அதன் மூலமா உங்களுக்கு இன்கம் டாக்ஸ் ஃபைல் பண்ணணும்னா எவ்வளவு சுதுவா பண்ண முடியுமோ பண்ண வைக்கிறோம். 1961ல இருந்து 61வது வருஷத்துல இருந்து இருக்கக்கூடிய இன்கம் டாக்ஸ் எப்பவும் மாறவே இல்லை. அதுல மேல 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 சேர்த்துக்கிட்டே போறதுனால இங்க இருக்கக்கூடிய சில சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் உங்களுக்கு சொல்லுவாங்க, இவ்வளவு பெருசு தலா என்ன மாதிரி ஒரு 3 செங்கல் அளவுக்கு இன்கம் டாக்ஸ் மேனுவல், அதை வச்சுட்டு நம்ம சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட்ஸ் நம்மளுக்கு சொல்லுவாங்க, இல்லைங்க இது இப்படி பண்ணக்கூடாது, இது இப்படி பண்ணக்கூடாதுன்னு. அது வளர்ந்துகிட்டே போகுதே தவிர அது சிம்பிளிஃபை பண்றதுக்கு இப்ப வரைக்கும் ஒருத்தரும் பண்ணல. ஜூலை பட்ஜெட்ல 24 எலெக்ஷன் ஜெயிச்சுட்டு வந்த பிறகு உடனே சொன்னது பிரதமர் ஐயா, அந்த இன்கம் டாக்ஸ் புஸ்தகத்தை குறை மாறினார்.
இது என்னது? இதை வச்சிருக்கு யாரு? நீ வந்து ஃபேஸ்லெஸ் கொண்டுட்ட இன்கம் டாக்ஸ்ல, எல்லாம் டிஜிட்டல் ஆயிடுச்சு இன்கம் டாக்ஸ்லங்கிற மனுஷன் உட்காந்துட்டு டைப் பண்ணி எனக்கு இவ்வளவுதாங்க வரி கட்டணும் அப்படின்னு பண்ணணும்னா இந்த புக்கை பார்த்துட்டு பண்ணான்னா அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். குறைங்க அந்த வரி புஸ்தகத்தை, 1961 ஆக்டை மாத்துங்கன்னு சொல்லி சொல்லி 8 மாசத்துக்குள்ள ஜூலைல சொன்னோம், 1 பிப்ரவரிக்கு அதை எடுத்துட்டு வர்றதுக்கான நிலைமைக்கு வந்துருச்சு. அதை ஆக்ட் அதுக்கப்புறம் 2-3 செலக்ட் கமிட்டி பார்லிமெண்ட்ல போக வச்சு அதை கிளியர் பண்ணி புது ஆக்டும் இந்த வருஷம் தான் வந்து. ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.